வந்து தண்ணியை ஃபுல்லாக நம்பிட்டு வந்து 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 குடிக்கலாம்.
சரி, அது நீ என்ன நாக்கு வேண்டி பழம் வேண்டி நக்க
தலைக்கு ரொம்ப எண்ணெய் அள்ளி வச்சிருக்கு.
மற்ற இது பள்ள கிடக்காது, அது பொசிஞ்சு வச்சு போட திறக்க போறீங்களே.
வரங்காத கைப்பிடிய காணையில அப்ப வேணா நான் போட்டு காட்டுறேன்டா.
சண்டை தெரியும் அவரோட பழுதாமல் அப்போ என்னென்றால் இப்போ அவருடைய அந்த சாமான
அனைவருக்கும் வணக்கம். நான் நனு.
நான் சொல்ல கிளி
ம் எங்கே போய் வந்த நீங்கள்?
நாங்கள் எங்கே போட்டு வந்தோம் இன்றைக்கு நேற்று முந்தைய நாள் என்ன முந்தைய நாள் ஏர்போர்ட்டுக்கு போனது.
ஆ எங்கே போனீங்க? ஏர்போர்ட்டுக்கு போனீங்களே? நான் தான் அப்பா வந்து நேற்று வீட்டை இல்லை.
வீட்டை இல்லை கவலையாக இருக்குமே.
அப்பா ஓ அப்பா நீங்கள் நித்திர போகிறாக்கு.
இதில் அண்டிரம் கொள்ளையில மற்ற வந்து நேற்று பின்னரம் வேண்டாம் தானே எட்டு மணிக்கு வந்தாலும் வந்து அப்புறம் இரவு கிடந்து நித்திர கொண்டது, ரெண்டு முழுக்க கிடந்து இன்றைக்கு நித்திர கொண்டது யானை.
ம் ஆ
ஏர்போர்ட்டுக்கு போகணுண்டா ஏன் போனோம் அப்புறம் யோசிக்க போயிடும்.
ஓ ஏர்போர்ட்டுக்கு வந்து அப்பாவும் தம்பியும் ஒரு ஆக்கள் வந்து அப்பா கூப்பிட கூப்பிட வர சொல்லி வேன் பிடிச்சு கொண்டு
ஆ அது ஏர்போர்ட்டுக்கு என்றாலும் ம் வர சொல்லி அது எங்களை தான் தம்பியை தான் மேலே பிடிச்சோன்னு வந்து தங்களை குடியிட்டு போக வேணுமென்று சொல்லி அப்போ அதை கொண்டு ராத்திரி அவை வீட்டில் கொண்டு எல்லாம் விட்டுனாங்கள்.
வர சொல்லி. ஓ ம்
ரெண்டு இடத்துல விட்டுனாங்கள். அப்போ ரெண்டு இடத்துல விடக்குள்ள அந்த ஒரு இடத்துல கொண்டு விடக்குள்ள சொல்லிச்சினேன் கிருஷ்ணா நீ உங்கள்கிட்ட வாங்க தான் சொன்னாது. சொல்லி எங்களை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஆறுதலை தம்பி நல்ல ஆறுதலாக ஓடினவன் பையன் பையன்
ஓ தம்பி நல்லா ஓடுவார்கள். அந்த தம்பி ம் நிதானம்.
உண்மை ஆறுதலாக ஓடி நிதானமாக கொண்டு வந்து எங்களை வீடு செய்ததுக்கு உங்களுக்கு எல்லாம் நன்றி என்று உண்மையாக சொல்லி நான் அதை விட்டதுகள்.
ஆ ஓ இரவு பார்க்குறேன்னு அப்பா வர எப்படியும் ஒரு ஒன்பது மணி எட்டு ஒன்பது மணி இருக்கும் அப்பா கூப்பிட.
ம் எட்டு மணி எட்டு ஒன்பது மணி வருமோ? ஆ
அப்பாவுக்கு வந்து அப்பாக்கா சாப்பாடு வந்து இல்லை என்ன தெரியும் நீங்கள் வர போறீங்களாண்டு.
என்ன வரணும் இல்லை அது அடித்து கேட்டேன் அவனிட இல்லை பாரதியாலும் உண்டு.
ஆ ஆ
அப்போ பாரதியோட அப்போ நான் உங்களுக்கு நான் வேறு எட்டு மணி ஆகுமான்னு சொன்னேன் குறிப்பில்.
ஆ ஜாதா அப்போ இங்கே வீட்டை இல்லை அங்கே நின்று கேட்டிருக்கா.
சரி வீட்டை இல்லையோ?
அப்போ என்ன தெரியும் ஆச்சுன்னா அப்பா நேற்று வர மாட்டாருன்னா அப்போ நான் இரவு சாப்பாடு வந்து மதியம் செய்த சாப்பாடு தான் இரவு சாப்பிட்டேன்.
ம்
ஏனெண்டா நேற்று யாழ்ப்பாணம் எஞ்சமாக கார் எடுக்க போயிட்டு வர லேட் ஆகிட்டு.
நிஜமாக காரண்டு
ஓ நீங்கள் எல்லாம் கார் எங்களுக்கு எடுத்துன்னு வாங்கிருப்பீங்களே நம்ம.
இல்லை நான் காரண்டு எனக்கு இடையில சொல்லல தானே இடையில இல்லை. நான் இங்கே வந்து என்னை பார்த்து நான் காரன்
அடாடையா அப்ப
வீடியோ பார்க்கல.
வீடியோ வீடியோ பார்க்க இல்லை நான் இந்த தூக்கத்துக்கு வீடியோ யார் பார்த்தேன்?
வீடியோவும் பார்க்கல அடக்கோதே இல்லையா? அவரோட வந்துருப்பாப்பா இவருக்கு எடுத்த காரம் இருக்கா பாப்போம்.
ம் ஆ தெரியா தெரியா ஓ கண்டிப்பாக இங்கே
அது வந்து சும்மா அப்போ பெம்பெல்லாம் நாங்கள் அந்த கார் கம்பெனியில் போய் விசாரிச்சு என்ன கொஞ்சம் எப்படி இருக்குன்றக்க பாப்போம் தான் அப்படி செய்து நாங்கள் உண்மையாக அதை சொல்லி எல்லாருக்குமே பெம்பலா செய்தது அது.
ம் ம் சரி அது இல்லை இதில் என்ன நடக்கு எங்கட வேலையில தான் அப்படியே பண்ணால் தானே ஓடுறது செம்பல் தானே அதில் என்ன நடக்கு?
ம் அதுதானே. அப்புறம் அப்பா இரவு வர அப்புறம் நான் என்ன செய்யணாண்டா அப்போ ரச்சிக்கை ஆச்சுனாங்க. அப்போ அதுக்கு போட்டு அப்பா நான் வசந்த் மூணு பேருமே ஒரு சட்டியில் போட்டு அப்படியே பிரட்டி போட்டு மூணு பேரும் புளிச்சு பிடிச்சி சாப்பிட்னாங்க.
ஓ அது உண்மை அது ஓ
நல்லா இருந்தல்ல அப்பா?
ம் நேற்று வந்து ரஜ்ஜி காய்ச்சினேன் நான்.
ஆ
அப்புறம் ஏஞ்சம்மாவுக்கு வந்து புட்டு வாங்கிட்டு வந்துட்டு ரச்சி கறியோட கொடுத்தேன். நம்ம ஏஞ்சம்மாவுக்கு இரவு சோறு கொடுக்கக்கூடாது. ஆ அதான். ஆ இந்த வீ அதை விட்டுட்டு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லவே இல்லை. தேவையில்லாத கதையை கட்சி கொண்டு வந்து.
அது இது வெயிலக்காரனா சொல்லு, நான் என்ன பார்க்க போகிறோம்?
ம் நான் சும்மா கதை கொண்டு அப்பா எங்கே போட்டேன்னு கேட்குறாக்கா கேட்டது.
ஆ சரி சரி சரி.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட கிச்சன் தான் பார்க்க போகிறோம். அண்டைய கூடிய ஒரு வீடியோவில் ஆக்கள் கட்டணும் அனுவாக்கா உங்களோட கிச்சன் வீடியோ எடுத்து போடுங்கொண்டு டோர் போட சொல்லி. அப்போ நானும் வந்து வசந்தோர காய்ச்சி நான் எடுத்து போடணும்னு வசந்த் செஞ்சு மெல்லாவி அக்கா போட்டுட்டேன், நீ நாங்கள் போடுறது சரியில்லைன்னு நான் சொன்னேன்.
ம்
ஏன் அவள் போட்டேன், அவள் வாண்ட கிச்சனை தானே போட்டுவான், நான் வந்து எங்களோட கிச்சனை தானே போட போகிறோம் என்று சொன்னாங்க.
ம் ஆனால் நீ அந்த விளக்கத்தை சரியாக கொடுக்குறேன்.
ஓ உண்மைதானே பா
என்ன மாறி கதைச்சாலும் இல்லையா அவன் அந்த சின்னதான விட நாங்களும் கடை போடுவோம்.
நாங்கள் எங்களோட கிச்சன் தான் போட போகிறோமோ அப்போ போடலாம் தானே.
ஓ நல்ல பிள்ளை.
அப்போ அப்போ ரெண்டு மூணு கொஞ்சம் களி கட்டுமோ அப்போ போடுவோம்னு சரி.
ம்
ஆ சரி என்ன அப்போ இன்றைக்கு அந்த நாள் வந்துட்டு எங்கள் கொஞ்சம் உடம்பே இல்லை. அதான் அப்போ இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்க வெளியால் என்று போவே இல்லை. இரவா கொஞ்சம் ஏழாம் அழுது கொண்டு இருந்தா அப்போ வெளியால் எடுக்க போகிறோம்.
ம்
அப்போ இன்றைக்கு வீடியோ இங்கே எடுப்போம் மண்டி போட்டு தான் நாங்கள் கிச்சன் எடுக்க போகிறோம். ஆனால் கிச்சன் எடுக்க போகிறோம் முன்ன சொல்கிறேன் என்னென்னா கிச்சன் வந்து திருத்தே இல்லை. இப்போ தான் வேலை நடந்து கொண்டிருக்கு. ஓரளவு கிச்சன் வந்து எங்களுக்கு தயார் பாவிக்கிற மாதிரி செய்து தந்துக்கிட்டாக்கு கிச்சன்.
பாவிக்கக்கூடிய மாதிரி. ம்
ஏனெண்டா ஓரளவு இப்போ அதுக்குள்ளேருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டுமெண்டறியா செய்து தந்துடாக்க.
ம்
எங்களோட கிச்சன் வந்து முழுமையாக முடியலை, முழுமையாக எல்லாம் வீடு தாட்டோ எல்லாம் செய்யலை, ஒன்றும் செய்யலை, எல்லாமே குறையில இருக்குது.
ஓ அதுக்கு தட்டுகளுக்கு மாவுள் வைக்கணும்.
அப்போ நான் எங்களோட வீடை வந்து நான் முழுமையாக செய்து முடிச்சுட்டு கண்டிப்பாக ஹோம் டூர் ஒன்று போடுவோம். ஆனால் இப்போதைக்கு முடியாதது கொஞ்சம் கால் நாள் எடுக்கும், கண்டிப்பாக போடுவோம்.
கண்டிப்பாக போடுவோம். ம்
என்ற நிறைய வேலை தான், அப்போ கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ நான் வந்து என்ன செய்கிற புது கிச்சனை தான் காட்டணும் இல்லை, இந்த பழங்கிச்சனையும் காட்டணும் வேணாப்பா.
ஓ அதுதான் உண்மை.
எப்பயுமே பழசை நாங்கள் மறக்கக்கூடாது, புதுசு வந்தாலும் வேணாப்பா.
ஒரு நானும் இப்படி ஒரு பிள்ளைய நான் உண்மையாக காலையில் அதுவும் இந்த காலத்தில் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து ஜனம் டக்கு டக்குன்னு ம மறந்து பார்க்குது.
மா நான் ஆட்டம் இல்லை, ஆட்டம் இல்லை, உங்களை இல்லை, அப்படிதான் இருக்கும்.
ஆ அது இல்லை. ஆ ரைட் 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 ரைட். அப்போ உண்மை உண்மைதான்.
ம் அடிக்கடி எங்கள் அம்மா எங்களோட அம்மாவும் அப்படிதானேப்பா சொல்கிறேன். அம்மாவுக்கும் வந்து புதுசாக என்ன எதனாலும் முதல்ல பழசு ஒரு நாளுமே மறக்க மாட்டேன். ஒரு உடுப்பண்டாலும் அம்மா சொல்லுவா, அதே கொளுத்தாது என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆமாம் கொடுத்தாதுன்னு சொல்லுவான். கண்டிப்பாக உண்மை. குப்பைக்கு கொண்டே போகலாது.
அப்படித்தான். ஓ ஓ எல்லாம் பேசுவா.
இன்றைக்கும் நீங்கள் அந்த பழைய ஞாபகத்தை எனக்கு அவனுடைய ஞாபகத்தை கொண்டு வருத்தி போட்டால் எனக்கு ஏன் கவலையாக கிடக்குது.
ஆ
என்ன கவலையாட்டா உண்மையாக ஒரு பழம் சும்மா கிழிஞ்ச துணியை கூட கொண்டு போய் குப்பையில் எரிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன்.
கொண்டு உம்மா. ஓ
அது எனக்கு கொண்டு கவலையாக தான் கிடக்க நேரம் விடு.
உண்மையாவே அது பம்பலுக்கு இல்லை, உண்மையா சீரியஸான கதை வந்து.
சரியோ இல்லை உண்மை. ஆறு ஆறு நவம்பர் ஒன்றும் இல்லை.
அப்போ நான் கூட பழந்தனியில நாங்கள் அங்கே இங்கே இங்கே எனக்கு தொங்குது அம்மா எரிப்போம்ட்டு அம்மா அப்பா இதில் நான் இருக்கிறேன், அம்மா பேசுவா.
ஆனால் இப்போ நாங்களும் கிடையாது
ஓ அப்போ எங்களை குழந்தை சொல்றா.
எல்லா சாமானையும் கொண்டு மரம் வேண்டி மனமண்ண இருக்கு வைக்கிறோம்.
ம் அப்போ அம்மா பேசுவா, ஒரு நாளும் இது செய்யக்கூடாது. ஆனால் அதே மாதிரி நாங்களும் அப்படியாண்டு இல்லாத அந்த பழசு போட்டு தாண்டி ஆக்கலிங்க அப்படியானதான் உங்களுடைய கொழுப்புறாது மற்றும்படி ஒன்றுமே இல்லை.
அது எந்த விதமான பாதகமும் இல்லை. இப்போ உண்மையான பாவிக்காத சாமானை பற்றி வீட்டுக்கு இறச்சி வச்சு என்ன செய்யணும்?
ஓ அது சரி, அது வந்து ஒரு நமக்கும் போடவுமே இல்லை, அது
பாவிச்ச பொருட்களை ஒருத்தர் கொடுக்குறதும் இல்லை.
கொடுக்குறவங்க கூட அது மட்டும் மற்ற அது வந்து ஆக பழகா போனது அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் பாவங்கள்.
சரி, அது என்ன அடுத்தது கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு கூடாத சாமானை வெட்டையை கொண்டு வந்து கொடுக்கல கொடுக்கல.
சி மற்றவர்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இப்போ அதறியதை நாங்களும் செய்கிறாங்களா. அப்போ அம்மா இதை சொல்லித்தரோம், அதை மாதிரி தான் நாங்களும் கேட்டு செய்கிறோம்.
ம் ம்
அப்போ இப்போ எங்களோட கிச்சனை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ம்
அதுக்கு பிறகு கிச்சனை மாதிரி இருக்கக்கூடாது, என்ன பிடிச்சிருக்கா அப்படி இருக்க. நான் அதான் முதலே சொல்லிட்டேன்.
ஒரு நாளும் சிரிக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன், கவலைப்படுவேன் இல்லாமல். ஏன்னா இந்த மாதிரி கிடக்கின்ற மாதிரி கவலையாக இருக்கும் இல்லாமல் சிரிக்கிறதுக்கு வராது.
கவலையும் பட வைங்கோ. ம்
ஏன் நாங்கள் இப்படி செய்யக்கிழமை ஏன் சிரிக்குது இல்லை, உள்ளதை காட்டுதுன்னு இன்னும் சந்தோஷப்படுங்கள்.
ம் அது சரி, அதை நான் உண்மைதான். நான் வந்து புதுசு
வேறு யாருமென்று சொன்னால் இது என்ன இப்படி கிடக்கிற என்ன காட்டுறதோ, அம்மாவளை வச்சுட்டு வடிவாக காட்டுவோமேன்னு யோசனை அப்படின்னு.
ஆ அப்படி என்ன இல்லை, உள்ளது உள்ளதுதான்.
அப்போ இந்த மனசை தான் இன்றைக்கு சனம் உன்னை பாராட்ட போகுது.
ஏன்னா அப்பா ஓ அது நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
அது சொல்லாது, அடிக்கடி அடிக்கடி உண்டு உண்டு அது உண்டு.
நான் புதுசும் காட்டுவேன், இப்போ இருக்கிறதையும் காட்டுவோம். நாங்கள் இப்போ கூடாது.
ஓ ம்
வந்து இப்போ இந்த கிச்சன் டூர் பார்க்க போகிறேன், என்னென்ன பொருட்கள் எல்லாம் கிடக்குன்னெல்லாம்
சரியா, நான் வந்து சரியாக கவனிக்கல, என்ன கிடக்குன்னு தெரியா.
அவ்வளோத்துக்கெல்லாம் சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை.
ஆனால் அதுக்கு தேங்காய் வெங்காயம் எதுவும் கிடக்கு, கண்டங்காய் கிடக்கு.
ஓ இருக்கு. நான் இப்போ இராவுக்கு புட்டா வைக்க போகிறது இல்லை, அப்போ அதுக்காக வேண்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ரைட், சரி சரி.
ம் மெல்லாவியக்கா விட்ட போனால் கூட அவாண்ட விட எல்லாம் வாங்கி வச்சுக்கா, ரைஸ் குக்கர் வாங்கி வச்சுக்கா, சகலதும் வாங்கி வச்சிருக்கிறா, அது ப்ரெஷர் குக்கர் அப்படி இப்படின்னு நிறைய எல்லாம் சொல்லுவா.
என்னடாவா சமைக்கிறவா இல்லை.
அவன் சமைக்கிறவன் அல்ல, அவன் உன்னை விட கடுவன்.
ஆ ரொம்ப இல்லை, நல்லா சமைப்பா காட்டு வரலாம்.
ஐயோ, மூன்று பங்கு கூட கடுவன்.
ம் அவள் வந்து அதான் நான் இப்போ வீட்டை வந்து ஒழுங்கா திருத்தல் தான் நிறைய பொருள் வந்து வாங்கியல.
ஆ உண்மை, அது உண்மை.
ஏன்னாப்பா உண்மைதான். ஏன்னா
என்னென்னு சொன்னால் உண்மையாக அந்த இப்போத்த சூழ்நிலையில் வந்து அந்த அதுக்கு சரியான சாமான வாங்கி வைக்கிறதுக்கு இல்லை.
சாமானோ இப்போ இனி வந்து அதுக்குள்ளே வந்து கொத்தி உடைக்க போயோம்னா நீ அவ்வளோ பொருளையும் அள்ளி கொண்டு போவோம்.
ஆ இங்கே வெளியாக கொண்டுருவோம்.
பள்ளிக்கோலை கொண்டு வந்தால் அதில் இதெல்லாம் அதை பார்க்க நாங்கள் கிச்சனை வந்து அதனால செய்த அப்புறம் எல்லா பொருளையும் வாங்கலாம் தானே.
ம் அப்படிதான் செய்யணும், அப்படிதான் செய்யணும்.
ஏன்னாப்பா அப்போ அதுக்கு அவள் வந்து இப்போ வாடகை வீட்டாக்கா மெல்ல வைக்க இருக்கிறடியே அவள் அந்த கிச்சனுக்கு எல்லா பொருட்களும் வாங்கி வச்சிருக்கிறா, அது பிரச்சனை இல்லை.
ஓ கண்டிப்பாக உண்மை. அது அது வைக்கலாம். ஏன்னா அதுக்கு அந்த வேலை வட்டி இல்லை தானே. அப்போ இல்லை சமையல் வேலை வட்டியும் குறைவு, அது ஒரு பக்கம் இருக்கு.
வெட்டு கொத்து.
அவன் வேண்டி வச்சா பக்குவமாக கிடக்கும், அவன் கண்டவன் தொடவும் மாட்டான்.
ம் ஓ நல்ல நீட். ஓ அவாக்கு அந்த பொருள் ஒரு வாங்கல இனி இல்லையண்ட விருப்பம்.
அப்போ வச்ச மாதிரியே கிடக்கும் இல்லை, அது என்னென்னு பழுதாகும்.
ஓ
சரியான முறையில் அதை பாவிக்க விழுங்கிட்டா தானே ஒரு கதைக்கு. ஆ இப்போ சொன்னவனுக்கு விளங்கும் தானே என்னண்டு.
ப்ரெஷர் குக்கர் வாங்கிட்டா, ஓ ப்ரெஷர் குக்கர் வாங்கி வச்சுக்க இன்னும் சமைக்கல ஏனென்ற இடம் பயமாக கிடக்காம அது கொஞ்சம் ஆக்கள் பயப்படுத்தினேனும்
ஆ அதுதான் ஒரு பழமொழி, அப்பா வேண்டா புட்டு காட்டுறதோ உண்டு.
அப்படின்னு என்னப்பா.
இப்போ நான் சொன்னால் அளவு எனக்கு விளங்கத்தானே வேணும். அவரோட பழுதாமல் அப்போ என்னென்றால் இப்போ அவருடைய அந்த சாமானை அந்த பழுதாமல் கிடக்குறேன்னு சொல்லிக்கல, ஒரு சாமானை எதையும் அதை பாவிக்க வலிக்கிட்டே தானே அது அப்படி இப்படி பழுதாக முடியும்.
அப்போ வேணா நான் போட்டு காட்டுறேன்டா. ம் பழைய அப்போ
அதுக்காகத்தானே. சரி,
வந்து என்ன கூடுதலாக வந்து அவர் வந்து மல்லாவி போகிறவர் தானே.
கண்டிப்பாக அது
அத்தான் வந்து மல்லாவிக்கு ஹெல்பிங் வீடியோ செய்கிறாரு. அவர் அங்கே போகிறாரு.
அது அப்போ அவ தனியாக நிற்கும்.
அப்போ தனியாக தானே. அப்போ இங்கே வந்து நிற்பா, அங்கே அம்மா விட்டு அக்கா விட்டுன்னு மாறி மாறி நிற்பா.
நிற்பான் நிற்பான்.
அது தெரியாமல் சமைக்கிற கொஞ்சம் குறைவு மட்டுமே. வந்தாண்டா சமையலாக தான் இருக்கும், ஒரே ரசிக்கறியாக தான் இருக்கும்.
மந்த சமையலாக தான் இருக்குவாங்க. ஓ, கச்சி கறியோ அல்லது
ம்
பையன் அதாலான அவர் நல்லா போறாரு.
கச்சி கறி.
அவர் இண்டே வாரண்டு சொல்லிட்டு இருக்கிறார் பின்னேரம்.
ஓ ஆ சரி சரி.
ஓ அப்போ நாங்கள் போய் எங்களோட கிச்சன் பார்ப்போமா?
அம்மா
ஓகே, இதுதான் எங்களோட கிச்சனின் கதவு.
இந்த திறக்க போறீங்கள?
வர கதவுக்கு கைப்பிடிய காணையில
ரெண்டையும் சொல்லி அப்படின்னு சொல்ல ஓப்பினா போகணும். உண்டா போ உண்டா போ.
ஓப்பனா போ எல்லாம் அப்புறம் மாத்திரை தானே.
பேர் பேர் ரெண்டையும் திறந்து போட்டா. சரி சரி.
திறந்த வாசலப்பா இது.
திறந்த வாசல். அப்போ இது எப்பவும் பெறலாம் மக்கள்.
எல்லாம் செய்தா தானே. ஓ கண்டிப்பா, அதுக்கு குறைவே இல்லை.
திறந்த வாசல்.
ஓ ஓகே, அப்படி நேரடியாக வாங்கோ.
ரைட். ம் பின்பக்கமாக போய் விழுந்து போகாத.
அப்படியே.
இதை அம்மி கொண்டு பெருசாக கிடக்காது அம்மாஞ்சி.
ஓ அது அம்மா, இந்த அம்மி. அம்மா இத்தனை பிள்ளைகளை வந்து அரைச்சி அரைச்சி பார்த்த அம்மி.
அது சரி, நீ இப்போ சொல்லி போட்ட அம்மாண்டி அம்மியாண்டி நான் ஒத்துக்கொள்கிறேன், இல்லையாண்டு இல்லை.
ஓ ஓ
இந்த அம்மியை அப்பா எங்கே தேவை கொண்டு வந்தான்னு கேட்க இல்லை.
பெரிய எனக்கு அதெல்லாம்.
சொல்லட்டேன், மந்தியே இருக்குல்ல டவுன் மந்தி இப்பெல்லாம் எனக்கு எந்த ஆண்டுன்னு தெரியல, மறந்து போனேன்.
ஆ மந்திய. ஓ
நான் நினைக்கிறேன் எப்படி ஒரு தொண்ணூறு அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுக்கு இருக்கும்.
இப்போ நான் புறா கேளு.
அப்போ இந்த அம்மி அங்கே இருந்தால் வாங்கி வந்தால் எண்ணூறுரூவா.
ஒன்னூறுரூவாக்கோ இப்போ கட்டுமில்ல.
இப்போ அதை அந்த பொறுமைக்கு இப்போ அது கிடக்காது.
இப்போ இல்லை என்னப்பா? ஓ இது கருங்கல் ஏதோ சொல்கிறேன் இல்லை என்னப்பா?
இது இல்லை, இது மண்கல், இது கருங்கல் தானே, தெரியலையே.
கல்லூரல கல்லூர. ஆ அதான் கருங்கல் கருங்கல். ஓ இதெல்லாம் வந்து எல்லாரையும் வந்து அரைச்சி அரைச்சி பார்த்தேன்.
கருங்கல் அம்மி தான்.
ஓ அம்மி நல்ல ஒரு அம்மி ராசி.
நாங்கள் இல்லாம போனாலும் மம்மி இல்லாம போகாது.
இல்லை இல்லை கடைசி மட்டுக்கும் போவாது, அப்படியே இருக்கு.
ஆனால் இப்போ அது சரி, ஒரு நாளாக வந்து ஞாபகத்துக்கு அரைச்சி காய்ச்சி தந்தி சரியாக என்ன எனக்கு தெரியும்.
நான் புற கேட்க நம்மளோட அம்மி எனக்கு அரைக்க தெரிஞ்சாதான் உங்களுக்கு.
அந்த குழாய் வீடாக்கி இருந்தோண்டு அட்டை அரைவடம் தான் இங்கே.
அது அம்மா தான் காலை நீட்டி பிடிச்சி கொண்டாரு. இதுலேயே தெரியும் உங்களுக்கு அம்மா அவ்வளோ பாதுகாப்பாக எல்லா பொருளையும் வச்சிருக்கிறான்னு. அந்த அம்மியை கூட அவ்வளோ நீட்டாக வச்சிருந்தவா வேலை செய்தான் அந்த சீமெந்து இது பட்டு போகாமல் இருக்கா.
இப்போ கையை ஒரு இல்லை, அது கடதாசியம் போட்டு இழுத்து விட சரி.
இது செய்யணும் அது ஒரு அம்மா கண்டா பேசுவா. அதெல்லாம் கழுத்து விட சரி. ஓகே வாங்க இப்போ வந்து எங்கள் கிச்சனை பார்ப்போம்.
ம் முடியாட்டா.
இதான் வந்து எங்களோட தட்டு. இது ஒரு எக்ஸ்ட்ரா வந்து இப்போ கட்டின தட்டு என்னப்பா?
ம் ம்
இப்போ வந்து இந்த தட்டு வந்து கட்டினாலும் இந்த இதில் வந்து ஒன்று இருந்தால் இதில் வந்து பிளக்கும் செய்ய போகிறோம். இந்த பிளக் செய்கிறதுக்கு தான் விட்டுக்கடை கோட்டை. இரண்டு இதில் வந்து டீயல் வச்சு இதண்டலாமன்றடியா மிக்சியல் கொழுவலாம். அதுக்காக இந்த தட்டு எக்ஸ்ட்ரா நான் நான் சொல்லி செய்தார் இந்த தட்டு.
ம்
இதுதான் இதுக்கு மாவுல எல்லாம் வைக்கணும். அதுக்காக தான் இப்படி இந்த வளைவெல்லாம் கிரி விட்டு கிடாக்கு
மாவுள் விட்டுறதுக்காக, புடிமானத்துக்காக.
மா புடிமானத்துக்கா.
அது பிடிமானத்துக்காக தான் அதை கீறி விட்டு கிடக்கு.
ஓ ஓ ஐயோ, கொஞ்சம் குட்டி புலசை கொண்டு வந்து இதுக்க வச்சு கிடக்கு.
ம்
அப்போ இது வந்து என்ன, இது வந்து சேவிங் பேப்பர், கை துடைக்கிற பேப்பர்.
ஒரு தடவை தெரியாது இப்போ
ஒன்றும் தெரியாது. இது என்னதுக்கா இது குதினிக்காண்டி வச்சுக்கிறேன்?
அது நான் போய் சொல்ல மாட்டேன். நான் திடீர்னு கிச்சனு காய்ச்சல் உண்மையா இல்லை, நான் இவ்வளோ நாளும் இல்லை.
ம்
அன்றைக்கு அன்றைக்கு வந்து தான் அவங்களோட பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் ரோல் கேக் கொடுத்துனாங்க.
ஓ
அப்போ பேப்பர் வந்து கையில் கொடுக்குறாங்க.
ஆ
அதான் வாண்டின பேப்பர் ரெண்டு பேப்பர் தட்டு வாங்கினாங்க. அப்போ ஒன்று மிச்சம்.
சரி
அது அப்போ வந்து கிச்சனுக்கு வச்சிருக்கிறேன். மற்ற இது வந்து திருவனை
என்ன ஏன் வச்சுக்கிறேன்?
திருகணை. இது வந்து கறிகள் இறக்கி வைக்கிறாங்க தூக்கி ரெண்டு.
ரெண்டு கதை எள்ளண்டா கணக்காது வேற போகுது.
நான் அவ்வளோ காய்ச்சிட்டே இல்லைப்பா. அப்போ கறிகளுக்கு திருகணை, மற்ற இதுகளுக்கு அந்த பெருஞ்சீரகம் கடுகு போட்டு வச்சிருக்கிறேன்.
சரி சரி. ம்
இந்த பேக்குக்குள்ளே தான் வந்து அப்பாட்ட சாமான் வாங்க கொடுக்க போகிறேன். நீ இப்படி போட்டு கொண்டு போகணும்.
ஆ ஆனால் கொண்டு போகலாம். பேசுறது எனக்கு இப்போ தூக்கி கொண்டு போகிறதுக்கு இந்த கை கொடுக்கவே நீண்டு போச்சு போட அதை இடையில முடியலாம்.
நல்ல பேக் இப்படி போட்டு கொண்டு போக கொடுத்துல
கழுத்தை விடணும்னா இப்படி தான் நடக்க முடியாது பெருமாள் கழுத்தை வியாபாரம் போட்டு
நல்லதான். அப்பதான் நீங்க வந்து எனக்கு கடைக்கே கூட போறவா மிரக்கறிகள்.
கூட இல்லை, நான் தானே அநேகமாக போகிறது. அப்போ இப்போ என்ன செய்ய முடியல?
சின்ன பிள்ளை
ஓ அது பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ என்னென்றால் இது இது போல இப்போ இந்த அந்த நீண்டு போச்சு கைப்பிடி.
ஆ இது ஒரு மடிப்பு மடிச்சு விட்றேன்.
ஒரு இப்படி ஒரு மடிப்பு ஒரு சின்ன முடிச்சு முடிஞ்ச வேறு இப்படி தூக்கி கொண்டு போய் அது கணக்காக இருக்கும்.
அதே முடிஞ்சாது கணக்கா இருக்கு. நல்ல பேக்.
பாக்கி கவனம் போய் பாக்கி கவனம்
இதை வந்து நாங்கள் வந்து துவைச்சு பாவிக்கலாம், துணி பேக்.
காட்டாங்க நல்லா பாவிட்டேன்.
நீங்க துவைச்சு பாய்க்கிற பிள்ளை தானே,
இல்லை உண்மையா சொல்றேன்.
ஒரு மூன்று நாளாக கிடக்க எனக்கு சந்தேகம் கொண்டு அந்த மூலையை குப்பையில போட்டுருவோம், கொளுத்தி விடுவோம் பாண்டுட்டு.
அப்ப நான் ஆட்டம் இல்லையப்பா.
அந்த பிள்ளை எந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளை கம்பைக்கிற வாத பிள்ளை இப்போ எல்லாத்தையும் பணம் எடுத்து கொளுத்தி விட்டுருவேன்.
கடவுளை, உங்களுக்கு அது சாப்பாடு லோடுங்க.
சாப்பாடு வேண்டாம். இது என்ன முடிஞ்சு
ஓ இன்றைக்கு நான் சமைக்கல.
இது என்ன
ஓ மதியம் சமைக்கலையே உங்களுக்கு தெரியும் தானே.
எனக்கு சாப்பாடு தெரியல. இல்லை
இல்லை உமாக்கு அது ஏன்டா எனக்கு ஒரே மண்டை கொத்து. இங்கே இந்த தலைக்கு ரொம்ப எண்ணெய் அள்ளி வச்சிருக்கு.
ஆ மற்ற இது கொஞ்சம் பள்ள மேலே கிடக்காது, அது பசஞ்சு வச்சு போட என்ன ரைட் ரைட் பதிஞ்சு.
மண்டை குத்தி பதிஞ்சிட்டு மண்டை குத்து ஒரே. அப்போ அதுக்காக
குத்தி குதி பதிஞ்சிட்டேன்.
ஓ
ஓ நேற்றுல இருந்துச்சுட்டு அவனை தலையிட்டி. அப்போ அதுக்காக வந்து ஏஞ்சம்மாக்கு மேலே அதனாக்கு மேலே, அதாவது எனக்கு நான் சமைக்கல.
ம்
சில பேர் இருந்தால் வீட்டில் ஆம்பளை இருந்தால் சமைப்பினும், அது பசங்களுக்கு சுண்டுறக்கு பொருந்தவே பொருந்த அந்த ஓ பாவா.
வசந்துக்கு தான் முதல்ல வந்தாரு.
அப்போ எனக்கு உடனே எங்களோட மூத்த அக்கா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விட்டவாண்டே. வெள்ளிக்கிழமான மரக்கறி சாப்பிட்டாரு வச்சு வச்சுக்கணும்.
அப்படி சாப்பிட
அப்போ கணக்கு என்னன்னு சாப்பிட்றது? அக்காவுக்கு எப்பயுமே பொழிஞ்ச கை தானே.
எப்படி எப்படி
எனக்கும் சேர்த்து போட்டு கொடுத்துருப்பா, நீங்க தேவையில்லையே.
நீங்கள் மரக்கறி சாப்பிடல எனக்கு நான் தானே.
அப்படி அப்படி அதுக்கு அரைவாசி சாப்பிட்டுருக்குறேன்.
அப்போ சாப்பிட்டுட்டு ஓ
ம்
இது என்ன போத்திரம் நடக்குது?
அது ஏஞ்சம்மா இந்த போத்தலுங்கப்பா பன்னெண்டு ஒரு சிறப்பு ஏஞ்சம்மா கொஞ்சம் காய்ச்சல் ரெண்டு இப்போ கொடுக்குற அடுத்து வச்சுதான்.
எந்த புது காய்ச்சல்
ம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆ இது வந்து அக்காண்ட டேசர். அண்டை கோழிப்புக்கோ செய்கிற அக்கா வாங்கினா அக்கா தான் வந்து கொண்டு போகிறேன்னு சொன்னேன். இது வந்து பெரிய தாச்சி. அன்றைக்கு கோழிப்புக்கோ செய்கிறக்கு அங்கே சவுக்கங்காட்டு கொண்டு போகணும். தாச்சி இதுவும் எங்கட விட்டு அங்கடாக்கு அதை கொண்டு போகணும். இதுதான் வந்து எங்களோட கேஸ் அடுப்பு. உண்மையாகவே இந்த காசு அடுப்பு நீங்கள் நினைப்பீங்க என்ன அப்படியெல்லாம் போக கூடலாம் கருப்பாக கிடக்கணும். முந்தி வந்து நாங்கள் அடுப்பு தான் பாவிச்சு நாங்கள் என்னப்பா என்ன எனக்கு இப்போ முதல் கூடி எல்லாம் சொன்னேன் காசு அடுப்பில் எடுத்து சமைக்க சொல்லி எனக்கு பயம்.
பாவிச்சாங்களோ? கண்டிப்பாக.
பயத்தில் வந்து கேஸ் கேஸ் அடுப்பா
என்ன காசு எடுப்போ இல்லாட்டி?
கயசோ
இல்லை அப்போ சிலிண்டர் சொல்ல சத்தம் போடாமல் விடுங்க.
சரி சரி சரி.
சிலிண்டரில் வந்து சமைக்க சொன்னார்.
ஆ ஆ சரி சரி.
எனக்கு பயத்தில் நான் சமைக்கல. அப்போ கூடி எங்களை விட்ட பிறகு கீழே சிலிண்டர் இல்லை.
ஏன் இப்போ வந்து கொம்மா சிலிண்டர் வாங்குறது தானே.
ஓ அம்மா இப்போவும் அப்படித்தான் அடுப்புலாம் சமைச்சு கொண்டிருக்கேன். ரெண்டாவதெல்லாம் பயம் உண்டு. அப்போ நாங்கள்
ப பயம் வந்து மாத்திரம் அல்ல, பயம் வந்து சொல்லிடாது, அது ஒரு பக்கம் இருக்க.
பழச வாழ்க்கையில
ஆனால் அந்த அடுப்பில் சமைக்கிறது உடம்புக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் பெஸ்ட்.
ஓ டேஸ்ட் ஆரோக்கியமும் டேஸ்டின் சாப்பாடு உண்மை கதறு.
ம்
அப்போ இந்த அடுப்பு வந்து நான் இங்கே வயறு தாண்டி அவங்க பக்கம் பின்பக்கத்தெல்லாம் கேஸ் வந்து பூட்டி வச்சிருக்கிறேன். என்ன சார் ஓட்டை போட்டு அங்காளவே வட்டிக்கிறேன்னா அங்காள வட்டிச்சு சிதாரட்டும் இந்த ஓ எஞ்சம்மா குட்டி பிள்ளை தானே இதில் அந்த நான் தொட்டுக்கிட்டு நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கட கேட்டு முட்டி கேட்டு இப்போ தான் டீ வச்சு குடிச்சிட்டு இருக்கிறேன்.
சச்ச பிரச்சனை என்றாலும் வெங்காயம் போட்டு ஒரு பெரிய நல்ல கதை தான் சொல்கிறேன். சரி சரி நல்ல ஆச்சு உங்களுடைய
நீங்கள் ஒழும்பையில் இதெல்லாம் குடிச்சிட்டேன்னு போங்க.
சரி பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ பார் அப்பா கவலை இதுவே தெரியுது.
உங்களுக்கு டீ இல்லை. நாங்களும் வந்து ஒழிப்பினா நான் பத்தி திரட்டோண்டு நீங்கள் நிறுத்துற.
சரி, அது என்ன பிரச்சனை?
அப்போ வசந்த் சொல்லிச்சுது.
இதை நிதிரை முடிச்சானு.
ஓ வசந்த் சொல்லுப்பா அந்த நித்திர ஓட்டம் பா மாட்டோம் டீ காவின்ட்டு
சரி சரி சரி. அதான்
நான் சொன்னேன்.
இதை சொன்னீங்களா இல்லை அழுப்ப.
அவன் அந்த கதையை இப்படி கொண்டாட ஆரம்பிச்சு.
உண்மையாக சொன்னேன், சத்தியமாக சொன்னேன், போய் சொல்ல மாட்டேன்.
ஆனால் உண்மை மற்ற உண்மையை நான் என்ன பிரச்சனை சூடம் கொண்டு எடுத்தேன் நான் பிள்ளை வந்து அதுதான் நாங்கள் கொண்டு வந்தாரு.
நான் தான் எடுத்து தந்தேன், நீங்கள் எடுத்து சொல்றீங்களா? ஆஹா அம்பா
அப்போ அந்த சூடாவை எடுத்து குடிச்சு இப்போ கிடக்கு மிச்சம்.
ஓ மெரண்டா சோடா எடுத்து கொடுத்தேன் இந்த கேட்டில் வந்து நல்ல கேட்டில் உடனே டப்பண்டு வந்து சூடாகி எல்லாம் சத்தம் கேட்குங்க சிசண்டு விசில் அடிக்கும் மூணு விசில்.
வேண்டாம் வேண்டாம் ரைட். கிருஷ்ணன் ரெண்டு சத்தம்.
ஆ மற்ற இதுதான் வந்து எங்களோட சட்டிவானை. இது வந்து கிளாஸ் ஐட்டம் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், போய் சொல்லிடல. என்ன ஒன்றும் வாங்கியலைண்ணா கணக்கு.
இப்போ என்ன வேண்டும் விலங்கு
இப்போ என்னத்துக்கு இது வந்து யாரும் வந்தால் இதுகளுக்கு கொடுக்குற சோப்ட்ரிஸ்கள் ரெண்டு ரெண்டு ரே தட்டு நடக்கடை.
ரைட். அதான் இந்த தட்டுல அன்றைக்கு பிறந்த ஆண்டு கொண்டு போய் கொடுக்க அந்த ஏர்மன்கார அக்கா கேட்டா வாழையில கிளிக்க உண்டு.
ம் அங்கே ஆ இது வடி வந்த வாழையில தட்டு.
உண்மை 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 உண்மை. மழை தள்ளி பாடு.
ம் மற்ற வந்து இதில் வந்து கோப்பியல் கொஞ்சம் அடுக்கி வச்சிருக்கிறேன், கிளாஸுகள்.
ஓ மற்றது நீ இப்போ வரணுமല്ലോ. இப்போ இந்த அது உசினி வேலை செய்து முடிஞ்சா போல இந்த வாழையில தட்டுலையும் கண்ட வேண்டும்.
ஓ
ஏன்னா அந்த பார்வைக்கு ஒரு நல்லா இருக்கு.
வாங்க வெளில வாங்க போகிறேன் எல்லாமா வாங்க.
வாங்கிட்டீங்க.
என்ன கிச்சன் அப்போ இன்னும் படியாக இருக்கும்.
சரி சரி.
இது வந்து எங்களோட தம்பி தம்பியின் கப், தம்பியின் பிறந்த நாள் காக்கள் அடிச்சு அடிச்சு தர கப், நிறைய கப்.
ஆ ஆ
இது தம்பிൻ്റെ இருக்குது, எந்த இருக்குது. உங்களுக்கு தானே நாங்கள் படிச்சு தர காக்கள் இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
இதுவும் தம்பி நான் நெஸ்கே பிளாக் அடிச்சு அது வந்து யார் ஒரு அம்மா ஒரு செய்து கொடுத்தா போல இருக்கு பிறந்த
ஆ
இல்லை இல்லை,
நாளுக்கு. அப்போ
இது ஒரு தம்பி ஒரு ஆள் செய்து கொடுத்தார்.
ம் ம் ம்
தம்பி ஆ தெரியல. இது வந்து எனக்கு இந்த கப் செய்து தந்தது.
சரி. என்னோட சரி
இவ்வளோ. மற்றது நார்மல் கப். ஓ இது வந்து நான் உள்ள நான் கொஞ்சம் தண்ணி விடாயின்னு சொல்லி அப்பாவுக்கு சோடா எனக்கு இது வாங்கினேன். அப்போ குடிச்சு
ஆனால் எனக்கு ஒன்றும் பண்ணுறேன் நீங்கள்.
அது எங்க அது அப்படி
நீங்களும் வாங்கி குடிங்கோவே. ஆ இது வந்து ஹீட்டர்.
அதேப்பா
மற்ற இது வந்து மிச் ஓ வேலை செய்யும் ஹீட்டரோ.
அது வேலை செய்யுமோ? எப்பயும் உங்களுக்கு வச்சுக்கிங்க. அது
அது வந்து நான் அதில் கேஸ் அடுப்பில் வைக்கிறதே இப்போ அது பாவிக்கிற குறைவு இல்லைப்பா வேலை செய்யும்.
எனக்கு சந்தேகமாக தான் ஒரு கதையை பார்க்க
ரோப்புலாம் கடிச்சு விட்டா சரி, ஃபுல்லாக கடிச்சு விட்டா வேலை செய்யும்.
செய்ய நல்லா சொல்றீயோ?
ஓ ஓ மற்ற இது வந்து இது உள்ளி மிளகு கூத்துறது
சரி பார்ப்போமா.
புள்ளி மிளகு மட்டும்தான் குத்துறதோ
ஆ ஆ சரி
கதை பிழைச்சி அப்பாவுக்கு நொங்க நோண்டில் ஓட்டுற சரி.
நல்லதா பாத்தீங்க, நல்ல கலராக கிடக்கு.
நல்ல நல்ல கிளறோ.
இது ரெண்டு கலர்.
ம் என்னப்பா இது வந்து மிக்சி.
ம் ம்
ஓகே, அந்த மிக்சி எடுக்க கொண்டு மிக்சிக்குள்ளே ஃப்ரீன்னு சொல்லி வந்தது. என்னென்னு பார்த்தா பழம் அடிக்கிற ஜூஸ் அடிக்கிற அப்பா அவருக்கு அடிச்சு தந்தேன் இருக்கு.
ஜூஸ்.
ஏன்னாப்பா
அதோட நாங்கள் ஜூஸ் எல்லாம் எடுக்கலாம்.
அப்போ அடிச்சு தந்தேன் நான்.
ஓ
ம் மற்ற வந்து இது வந்து கேன்வாஸ், லைபாய்
கண்ணு.
எது எடுத்து நீங்கள்
கேன்வாஸ். ஆ இது வந்து ஜத்து கழுவுற. நான் அந்த பின்னுக்கு இல்லைன்னா இப்போ ஏஞ்சம்மா சத்தியம் ஏஞ்சம்மாக்கா தான் எடுத்து கொண்டு வந்து உள்ளுக்கு ஒழிச்சு வச்சேன் நான். என்னடா நான் சட்டிமான கழுவுற அதெல்லாம் வச்சிருந்தேன் நான் கேன்வாஸ்.
ம் ம் ம்
ஏஞ்சம்மா போய் போய் அமர்த்தி அமர்த்தி அதை கை காலை கழுவுன்னு கண்ணு கடிச்சு அதையும் விட உட உடுப்பில் நினைச்சு காய்ச்சல் வருது ஏஞ்சம்மாக்கு, அதுக்காக தான் விட்டது.
கண்ணுக்கு வலிக்கிறா
மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஏத்தல் கொஞ்சம் அடுக்கி வச்சு இருக்கிறேன். இது இது போனி
வடிவான சில்வர் என்ன இது?
அதான் நான் இந்த பொடியை கொண்டு அந்த அறைக்கு வச்சேன் நான்.
என்னது குடிச்சீங்க?
ஏ
அதுக்காக தண்ணி வாத்தி வைக்கிறேன் நான் இதுக்குள்ள. அப்போ நான் பார்த்தா அதை காண இல்லையெங்கன்னு தேடி நான்.
ஆ இது ஆ கழுவாம கழுவாம தண்ணி மாற்றி வைக்கிறது பல மினிக்கு வச்சுட்டு நீங்கள் ஏந்தி எடுக்கலாம்.
அப்போ மினிக்கு மினிக்கு சரி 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 சரி.
ஓகே, இதுக்கு வந்து தண்ணியை ஃபுல்லாக ரம்பிட்டு வந்து வந்து குடிக்கலாம்.
அதே நீ என்ன நாக்கு வேண்டி மழை வேண்டி நக்க
பார்த்துங்களோ உலகால் அடிப்பேன்.
இல்லை இல்லை, என்ன நாக்கம் வழியில வர்ற அதான் கேட்டுதான்
இது வந்து மாவு அரிக்கிற பின்னர் இருக்கு இருக்கு இருக்கு.
ம் தெரியாதவங்களுக்கும் சொல்லு விஷயம்.
ஓ ஆ இது வந்து பாப்கார்ன். அந்த பை பாப்கார்ன் பொரிக்கிற வெடிக்கும் சடாப்படாரு. நிறைய இதுக்குள்ள வந்து தூள் போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து எங்க இதுக்கு வந்து ஐங்கர்மா போட்டு வச்சிருக்கிறேன். தேயிலை, மற்ற தேங்காய் எண்ணெய், உப்பு, மஞ்சள் அப்படி இப்படி எல்லாம் போட்டு வச்சிருக்கிற ஐட்டம். மற்ற இந்த நீத்து பொடி இருக்கு என்னட்ட.
ம்
ம் மற்ற இதுக்கு வந்து மா மா இந்த மா வந்து ஏனாம்பாங்கல போய் சொல்ல மாட்டேன் ஒரு நாள்.
சரியா சாமான் ஒழிச்சு வச்சுக்கிற என்ன?
எங்களோட தர்மா அம்மா பாவம் அந்த மனுஷி உண்மையாக தான் நல்ல மனுஷி.
ம்
அன்றைக்கு வந்து அப்போ அந்த பிறந்த நாளுக்கு வந்து வரலாம். அப்போ எங்கட விட்டா நான் வந்து நின்றவா.
கண்டிப்பாக. ம்
அப்போ இப்போ ஒரு பிரச்சனை, நாங்கள் வீட்டை கொஞ்சம் அலுவல் இருக்குதே முடிச்சுட்டு எங்கட விட்டா வந்து நிற்பா அம்மா. அப்போ எனக்கு வந்து அங்கே அந்த பச்சை தண்ணியில் குளிக்கிற அம்மா கல்லியங்காடு தான் அவாவும்.
ம்
அப்போ எனக்கு வந்து அம்மா போய் இது வந்து அனுஷியா அக்காவுக்கு கொடுக்க சொன்னோம், இன்னும் கொடுக்கல. அனுஷியா வந்து எடுக்கல, எடுத்துக்கொண்டு போகணும் எங்களுக்கு தந்த அம்மா.
ம் நீ அவிச்சிருப்ப எடுத்து அவிச்சா நீங்களே?
இப்போ அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வாங்கி வச்சுக்கேன் கறிக்காவை.
ஆ ரைட் ரைட்.
இப்போ அனுஷியா நம்ம நான் கொடுக்கணும். மற்ற கீழே பார்த்தீங்கன்னா பெரிய வலிச்ச பெரிய பானை வச்சுக்கேன், சின்ன பானை வச்சுக்கேன்.
ஓ
ஏன்னா ரொம்ப ஆக்கள் வந்தால் பெரிய பானை எடுப்பேன். மற்ற நிறைய ஆக்கள்
ரொம்பாக்களோ
பார்க்க
வந்தா நிறைய ஆக்கள் வந்தா வீட்டை இல்லைங்க, நிறைய ஆட்கள் வந்தால் செய்கிறது.
கேரளாலேருந்து ரொம்ப
மாதிரி சின்ன பானைக்காக சமைக்கிறேன்னா மற்ற புட்டு பானை மட்டும் முடியும், மற்ற சட்டி பானைகள், மற்ற மண் சட்டிகளை கொண்டு அதுக்கு மூலியாக வச்சுக்கேன்.
ஆ அது சரி. அதுக்கு ஒரு கார்ட்போர்ட் பெட்டி என்ன நடக்கு?
ஓ அதுக்குள்ளே அப்போ இதுவல் வச்சுக்கேன், சின்ன சின்ன தூள் பேக்கெட்டு, நூடுல்ஸ் பேக்கெட் அது.
ஆ
ஓ மற்ற இது வந்து இப்படி வச்சு தூக்கி கொண்டு போடுறது
இது என்ன ஓட்டை இருக்கிறது?
இந்த பெட்டியை தூக்க வச்சுக்கிறேன்.
தட்டி. சும்மா இது வந்து எங்களோட சிங்கு தட்டு, சிங்கு தட்டு இதெல்லாம் கட்டு இல்லை, அதுக்காக ஓட்டியெல்லாம் விட்டு கிடக்கு. இது வந்து இது வந்து சாப்பாட்டு அறை. இப்போ வந்து நான் சமைச்சு போட்டு இதுக்குள்ள சாப்பாடு அப்படி தந்து விடுவேன். நீங்கள் சஸ்கலக்குள்ள எடுக்கலாம். அப்படியே சிஸ்டம்
யாரு சிஸ்டம்? நீ தானே போற யாருமோ?
நான் தான் இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக எல்லா சிஸ்டமும் போட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஏன் போய் சொல்றீங்க?
சரி அப்பா
இல்லை நான் தானே போடுறேன், உண்மை தான். நான் தான் டிசைன் எல்லாம் போடல வரைக்கும் தந்தேன் வளைவெல்லாம்.
முதல்ல நீங்களே இருந்தீங்க
இது வந்து நீங்கள் செய்த நீங்கள் சொல்கிறேன் நான் விடுங்கப்பா.
சரியா.
ஆ இது வந்து இதுவும் ஒரு மாவுள் தட்டு தான்.
ம்
இது முதலே கிடந்த தட்டு, எங்களோட மாவுள் தட்டை உடைச்சி இப்படி தண்ணி கிடக்கும்.
அதுக்கு மேலே ஜீவன் ரோடு இழுத்து.
மற்றது வந்து இதுவள் வந்து கத்திகள் அதுகள் இதில் கொழுவுறது இதெல்லாம் இதில் ஒன்று சொல்லணும். இது யாரும் எடுத்து பார்த்துருக்கணும்.
ம்
இதை வந்து முட்டையை அவிச்சு போட்டு இப்படி பிடிச்சி நாங்கள் கண்டு வெட்டுறது.
பட்டினா
வெட்டினா அப்படி இதில் கீழே கீழே முட்டையாக வரும், நிறைய முட்டையாக.
சரி.
ஏன் எப்படியா இருந்தாலும் வாய்க்கலாம்.
அப்படியே அப்படியே இல்லாமல் ஆ
ஆ இப்படி எதுக்கா முட்டையை வச்சுட்டப்பா இப்படி இப்படி ஏமாத்தினா அப்படியே வட்டி வரும் முட்டை.
அப்போ ஒரு நாள் எப்படி காட்டே இல்லையே.
நான் டே தான் எடுத்தேன்.
இன்றைக்கு எடுத்த சரி.
ஓ எனக்கு ஒரு நாள் கொண்டு வந்து தர்மாமா அந்த இது.
அப்போ சரி, அது சரி.
ம் அச்சோ அப்பா நீ வேற மாதிரி போட்டு கீழே விழுந்துச்சு.
என்ன நடந்தது? சரி, அது இனி குழம்ப மாட்டேன், இனி குழம்ப மாட்டேன்.
சரி ஓகே. இது அதுக்கு அது பலன் இல்லை, கொஞ்சம் தலகொள்ளும்.
அதை பண்ணி
இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு வச்சுக்கணும், ஒரு வெங்காயம்.
இந்த வெங்காயம் பண்ணி இந்த
இது எந்த மாமா
நான் ஏன் முன்கூடி கேட்டான்னா நீ டக்குனு நான் பண்ணேன்னு சொல்வியோ இல்லையோ?
வா நான் ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன் அப்பா.
அப்போ நல்ல
இது வந்து அவள் வந்து கணக்க வெங்காயம் இருந்தவா, சின்ன காக்கு சி மூத்த காக்கு எனக்கு அம்மாவுக்கு எல்லாமே இருந்து நாங்கள் வெங்காயம் என்னன்னு தெரியலே கொண்டு வந்து வந்து வெங்காயம் கொண்டு தெரியாது.
ம்
அவன் பிறந்த நாள் வரைக்கும் பாவம்
இல்லை, அப்படி இல்லை. வெங்காயம் வெயில் தான் இல்லை. அநேகமாக உண்மையாக நாங்கள் இப்போ இந்த பெரிய வெங்காயம் தான் இப்படி பாவிக்கிறோம்.
பெரிய. ஓ இது வந்து விலை கூட்டின வெங்காயம், வெங்காயம் உண்மைதான்ப்பா.
விலை விலை விடுற வெங்காயம் அவன்
காரமான வெங்காயம்
என்னண்டு ஓ இதுதான் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் பொரியலுக்கு.
காரமான வெங்காயம் உண்மை டேஸ்ட்டோ. அவன் உண்மையாக அங்கேருந்து போய் தந்துட்டான்னா மிகவும் நன்றி சொல்லுவோமே.
ஓ பாவம் அந்த அம்மா. ஓ மற்ற இது நாங்கள் வாங்கினாங்க இந்த தேங்காய் எங்கட மரத்து தேங்காய் அப்பா காலமாக ஓடி உரிச்சு தந்தது நாம் இருக்கோம் அப்பாவுக்கு.
ஆ ஆ மண்ணு வந்துச்சுன்னா
ஓ மற்ற இது வந்து கத்தரிக்காய் வாங்கி நான் என்னண்டா அப்போ இப்போ ராவுக்கு புட்டு வச்சு கத்தரிக்காய் குழம்பும் முட்டையும் பொரிக்க போகிறேன்.
ம் சரி.
மற்ற இதில் ஒரு சுவிட்சு போட்டு விட்டு கிடக்கு, சுவிட்சு போட்டு வச்சு கிடக்கு.
ஆ
மற்ற இது வந்து குப்பை வாளி ஒன்று வச்சுருக்கிறேன், குப்பை டஸ்ட்பின்.
ம்
ஏனெண்டா அதுக்குள்ளே வந்து இது வச்சா நல்லா ஏனெண்டா பேப்பரோளோ என்ன டக்கு டக்குன்னு இதில் போட்டுட்டு க கடைசியாக கொண்டு எரிச்சு விடலாம்.
கண்டிப்பாக
அப்போ அதுக்காக தான் வச்சேன். இவ்வளோ தான் பார்க்க போனால் எங்கட கிச்சன் மேலே காட்டுங்க, லெவல் சீட்டெல்லாம் அடிக்கலை இன்னும்.
ம் அடிக்கலாம்.
எல்லாம் அடிக்கணும். இன்னும் அடிக்கல, அதுக்காக தான் வச்சு கிடக்கு. ரெண்டு இடத்துலையுமே இன்னும் மாவுல ஒன்றும் வைக்கல.
அது சரி, நீ இப்போ இருந்துட்டா உச்சி ஒரு சாமான காட்டுறதுக்குள்ள மறந்து போகிறேன்.
கால்களை காட்டு. என்னது பாபா?
ஆ உங்க
ஓ, எங்கட திருவேலை பார்த்தீங்களோ?
எப்படி நான் சொல்லாட்டி இப்போ கையை விட்டுருப்பேன்.
ஓ, மற்றது இது வந்து இப்போ தட்டில் போய் நான் கொட்டுன்னுட்டுண்டா இப்படி நான் தட்டி எடுப்பேன்.
ஆ என்ன லேசான வெளியில் வந்து எடுத்தப்பா கிடக்கு.
சரி, அதெல்லாம் செய்கிறாக்கான ஐட்டங்கள்லாம்.
ம்
மற்ற வந்து வயரிங் வேலையெல்லாம் நடக்குதுனாப்பா.
ஓ
இதெல்லாம் முந்தி நான் தான் போகணும் பரவாயில்ல.
ம்
யாரு சொன்ன உடனே உடனே அழுகி விடுறாரு.
சரி.
ஓகே, இவ்வளோ தான் எங்களோட கிச்சன். காட்டுற கொண்டுமே இல்லை, வேலை வந்து நடந்து கொண்டிருக்கடியே. அப்புறம் சமைக்கிற அளவாக வந்து செய்து விட்டு கிடக்கு.
ஆ
கிச்சன் எப்படி இருக்கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
ஓ, மற்ற என்னப்பா சொல்லணும்? வேற என்ன சொல்ல விரும்புறீங்களே?
அது ரெண்டு போத்து கிடக்க நீங்கள்
ஓ, அது தண்ணி போத்தல், தண்ணி போத்தல்.
தண்ணி போத்துதான்.
ஓ, அந்த மினரல் வாட்டர், மினரல் வாட்டர் வந்து அந்த தர்மாமாவே எல்லாரும் வந்து நிற்க சுவாக்காக தர்மாமாக்குன்னு வாங்கின போத்தல், பெரிய போத்தல்.
ஆ
அவையெல்லாம் அங்கே தண்ணி வந்து அங்கே வந்து இருக்கிறாங்க.
ம்
அங்கே தண்ணி குடித்து பழகிட்டு அப்போ அதையே வாங்கி கொடுத்தேன்.
ம்
நாங்களும் வந்து வீடெல்லாம் கட்டின அப்புறம் பூட்டுவோம் தண்ணியெல்லாம்.
ம்
ஓகே, இவ்வளோ தான் எங்களோட கிச்சன்.
சரி.
மறக்காமல் ஆ இதுவும் சொல்லலை, இதான் எங்களோட லைட்
இப்போ
பாருங்க, இதான் எங்களோட சுவிட்சு போட்டோம்.
இப்போ டே பாத்தியே. ரைட்.
உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ என்ன சொல்கிறது, எங்களுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர், அதாவது எங்களோட உறவு உறவுகள் நிறைய பேர் கொமெண்டில் கேட்டிருந்த போட சொல்லி, அதுக்காக தான்
கண்டிப்பாக எடுத்து போடுறேன். ம் எல்லாம் செய்த அப்புறம் நான் கண்டிப்பாக எடுத்து போடுவோம். வடிவாக வந்த அப்புறம் வீடெல்லாம் செய்து இப்போதைக்கு கம்ப்ளீட் முடியாது, கொஞ்சம் லேட்டாகும், போடுவோம் கண்டிப்பாக. அதுக்கு இப்போ தயார் ச சமைக்கிறதுக்காக வச்சு கிடக்கு. ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ என்ன சொல்லு,
எங்களோட கிச்சன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி அதை மறக்காமல் சொல்லுங்கள்.
அதைத்தான் சொல்லுச்சு என்ன.
ஆ ரைட்டா.
ஆ
ஆ மறக்காமல் சொல்லுங்க. அப்போ என்ன சொல்ல போறீங்களோ?
நான் சொல்லேன் முழிப்பாப்பா.
ஆ நான் தானே கிரீம் பூசுறீங்க போறடா, மோங்கள தெரியுது வித்தியாசம்.
ஓ வேறு தானே.
ஆ மா பிடிச்ச மேய்க்கிறாக்கு.
உண்மையாக நான் அன்றைக்கும் அதை தான் நினைச்சேன். என்னென்றால் இந்த புள்ளை அந்த பிறந்தநாள் வந்து நான் அந்த கிரைவன் ஒரு நாள் நான் பாவிக்கிறேன் இல்லை.
சரி, என்ன கேட்குற நீங்கள் எல்லாம்?
இந்த புள்ளைய எனக்கு ஒரு ஞாபகம். ஓ கண்டிப்பாக உண்மை.
என்ன கேப்ப? நான் பேரில் வழியாக நான் பூசினான் இதில் கொஞ்சம் தான் பூசி பார்ப்போம்டாப்பா.
மதியம்
அதுக்கு அப்பாவுக்கு ஒரு பேரங்க சம்பவிச்சு பாய்க்கிறேன். அப்புறம் அப்பாவுக்கு அதை வாங்கி வந்து கொடுத்தேன்.
அது ரெண்டையும் பயணம் கொடுத்தேன்.
ஃபேஸ் வாஷும் அது வந்து அதுக்கு வந்த இப்போ பிரியண்டு
அடி கள்ளி, இப்படி ஒரு வாழ்க்காலமே எனக்கு தெரியாது.
அதான் பெரிய வட்டியாப்பா.
நான் ஆ சரி, அப்போ நான் செஞ்சேன்னா எனக்கு மணியை தேடி.
உங்களுக்காக தான் பேனர் இல்லாட்டி தனியாக இருந்தது சின்ன.
சரி, நல்ல நல்ல அது நல்ல பெருசாக பயணம் நல்ல இந்த அதுவான செய்திருக்கிறாங்க.
அப்போ என்ன நல்லா தானே பேனர். ம் ஓகே, இது வந்து நாங்கள் ஒரு ஜோகா மெம்பரில் எடுத்து இந்த வீடியோ பற்றி கருத்தாக மறக்காம கமெண்ட்.
நன்றி உனக்கு.
இன்னும் ஒரு புது வீடியோவில் ஆ புதுசாக யாரும் எங்களோட சேனலுக்கு வந்தா
சந்திப்போம். சரி, என்ன சொல்லுவேன் எனக்கு என் மறந்ததே இல்லை.
சொல்லுவோம், நீங்கள் சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க, சொல்லணும்.
ஆ சரி சரி. என்னடி என்னடி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
உங்களோட இனிமையான வாயால் சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியா.
சரி சரி.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.